Hello viewers, இனி நம்ம பார்க்க போறது One Piece episode fifty three, The Legend has started, head for the Grand Line. Open பண்ணா போன எபிசோடு லூஃபி, சஞ்சி, ஜோரோ மூணு பேரும் அடிச்சு புடிச்சு எஸ்கேப் ஆனாங்கல்ல. லூஃபி வழக்கம் போல சிரிச்சுக்கிட்டே ஓடுவான். மழை வேற காட்டுத்தனமா இடியோட இடிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த டைம் ஏதோ ஒரு மூதேவி முக்காடு போட்டுக்கிட்டு வந்துகிட்டு இருப்பான். இவன் யாருன்னு தெரியல, அவன் பாட்டுக்கு என்னென்னமோ பேசிட்டு வரான். மக்கள் சுதந்திரம் வேணும்னு தேடிட்டு இருந்தாங்கன்னா அது வரைக்கும் இந்த மாதிரி விஷயம் எல்லாம் முடிவுக்கே வராது, இது இப்படியே தான் இருக்கும், பைரட்டு பரவாயில்ல அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசிட்டு வருவான். ஆனா இந்த முக்காடு போட்ட மூதேவியை மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சோரோ இங்க புலம்பிட்டே வருவான், என்னடா இப்படி மழையும் புயலுமா இருக்கேன்னு. சீக்கிரமா போலன்னா கண்டிப்பா நமக்கு சங்குதான். நமியும் உசோப்பும் ஷிப்புக்கு போயிட்டாங்க, நம்ம போனா போதும்ன உடனே அதுவும் கரெக்ட் தான், வாங்க ஓலான்னு லூஃபி எல்லாம் இழுச்சுக்கிட்டே ஓடுவான். பயலுக்கு கொஞ்சம் கூட பயம்னு ஒண்ணு இல்லவே இல்ல. இங்க இந்த பைரட்ஸ் எல்லாத்தையுமே சுத்து போட்டாங்கல்ல, அவனுங்க தான் எப்பவுமே கொலவெறித்தனமா அட்டாக் பண்ணுவானுங்களே. சோ அப்படியே மெரைன் ஆளுங்க எல்லாத்தையுமே அடிச்சு தெறிய விடுவானுங்க. அப்ப ஆல்விடாவோட கையை ஒருத்தன் புடிய வருவான். டப்புன்னு கையை வலிக்கி விட்டு பொத்தக்கிட்டே கீழே வந்துருவான். ஏன்னா அவளை புடிக்க முடியாது. அவ மண்டையிலேயே ஒரே போடா போட்டு என்னை எல்லாம் அட்டாக் பண்றது வேஸ்ட் ஆஃப் டைம். ஏன்னா அவ ஸ்கின்னோட ஸ்மூத்னஸ் டச் பண்ணி பாக்குற அளவுக்கு ஒரு மனுஷன் இன்னும் பிறக்கவே இல்லையாமா. சோ இப்படி இவங்க பில்டப் பண்ணிட்டு இருப்பா. அதே நேரம் இங்க இடி இடிச்சு மட்டையானானே பக்கி, அவன் அப்படியே எந்திரிச்சு உட்கார்ந்து ஒரு செகண்ட் நான் செத்து பொழைச்சு வந்திருக்கேன்டான்னு புலம்பி தள்ளுவான். சரி பக்கி எந்திரிச்சிட்டானேன்னு எல்லாத்துக்கும் சந்தோஷம். ஆனா ஆல்விடா பீதி ஆயிருவா. ஏன்னா மெரைன் ஆளுங்க வந்துகிட்டே இருக்கானுங்க, அவனுங்களை மட்டும் ஸ்டாப் பண்ணலன்னா கண்டிப்பா எல்லாம் காலி. அதனால ஏதாச்சும் பண்ணுன்னு சொன்னா எவனா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி என் விஷயத்துல மூக்க நுழைச்சா அவங்கள பொளந்துருவேன்னு சொல்லிட்டு ஏன்டா இப்ப மூக்க பத்தி பேசினேன்னு சொல்லி பக்கத்துல இருக்கவனை போட்டு அடிப்பான். அதுதான் அவன் பெசாலிட்டியே. சரி இப்ப என்ன பண்ண போறோம்னு கேட்டா இவங்க எப்படியாச்சும் லூஃபிய புடிச்சே ஆகணுமாமா. அவன் பிளான் பண்ண மாதிரியே மோஜியும் ரிச்சியும் சேர்ந்து லூஃபியோட கப்பலை கண்டிப்பா எரிச்சிருப்பாங்க. அதனால அவனால இந்த ஐலாண்டை விட்டெல்லாம் தப்பிக்க முடியாது. அவனை புடிச்சு நாலு மிதி நாலு உதை கொடுத்துட்டு நம்ம எஸ்கேப் ஆயிருவோம். எப்படி என்னோட பிளான் கேட்டோம்னா எல்லாம் ஆஹா ஓகம்பாங்க. உடனே வெப்பனை எடுங்கடான்னு சொல்லுவான். ஏதோ ரெண்டு வீல் மாதிரி தூக்கிட்டு வீசுவாங்களா, அதுக்கு மேல அப்படியே போய் படுத்துக்கிட்டு பின்னாடி பாம் இன்ஜினை கனெக்ட் பண்ணிருப்பான். அப்படிங்கும் போது அது டப்புன்னு பிளாஸ்ட் ஆகி சும்மா பிச்சுக்கிட்டு போவானா. அதே நேரம் ஆல்விடா ஸ்லோப்பா வைங்கடாபா சரின்ட்டு பெரிய சைஸ் போர்டு மாதிரி நீட்டுவாங்க. அவ ஷூ எல்லாம் கழட்டி போட்டுட்டு அவளோட டெவில் ஃப்ரூட்டோட பவரை யூஸ் பண்ணுவா. ஸ்மூத் ஸ்மூத்னு ஏறி அந்த ஸ்லாண்டிங்கா இருக்க பழையில நிக்க மட்டும் தான் செய்வா. அப்படியே ஸ்மூத்தா தேய்ச்சிக்கிட்டே வந்து ஸ்கேட்டிங் பண்ணிட்டே போவா. வெறுங்கால்ல ஸ்கின்னு செம ஸ்ட்ராங்கு, நல்லா வலு வலுன்னு இருந்த உடனே வலிக்கிட்டு போகுது. சோ இப்படி அவங்க அடிச்சு புடிச்சு எஸ்கேப் ஆன உடனே பின்னாடி மெரைன் ஆளுங்க எல்லாம் வரட்டிட்டு வருவாங்களா, அதெல்லாம் வேஸ்ட்னு சொல்லி கத்திட்டே ஓடுவாங்க. அந்த டைம் தான் நம்ம ஸ்மோக்கர் அவனோட டெவில் பவரை யூஸ் பண்ணுவான். அப்படியே அவன் புகையை அனுப்பி விட்டு அவங்க எல்லாத்தையும் அலேக்கா லாக் பண்ணிடுவான். அவங்கள மட்டும் லாக் பண்ணா பரவாயில்லையே, மொத்த பைரட்ஸையுமே புகையை வச்சு லாக் பண்ணிடுவான். இதுல வேற தெளிவா சொல்லிடுவான், உங்களை மாதிரி புடிசுங்க கிட்ட விளையாண்டுட்டு இருக்க எனக்கு டைம் இல்ல, எனக்கு முக்கியமான ஒருத்தனை புடிச்சே ஆகணும்னு. ஸ்மோக்கர் இப்படி புடிச்சத பார்த்து அங்க இருந்த வில்லேஜ் மக்கள்லாம் அசந்துருவாங்க, என்ன இவ்வளவு ஸ்ட்ராங்கா இவரு, சூப்பர் அப்படி இப்படின்னு. ஆக்சுவலா இந்த பவர் ப்ளூம் ப்ளூம் ஃப்ரூட்டோட பவராமா. இந்த பவரை யூஸ் பண்ணி மொத்த பைரட் கேங்கையுமே புடிச்சிட்டான்ல. சோ அந்த டைம் மெரைன் ஆளுங்க எல்லாம் வளைய போடுவாங்க. அது நேரா போய் அவங்க மேல விழுந்த உடனே மொத்த பைரட்ஸுமே லாக் ஆயிட்டாங்க. ஒருத்தன் கூட எஸ்கேப் ஆகல. சரி இது நார்மலான நெட்டு தானே, பிச்சுட்டு எஸ்கேப் ஆகலான்னு பார்த்தா இதுக்கு பேரு கேஜி ஷாட்னு சொல்லுவாங்க. இதையுமே டெவில் ஃப்ரூட்டை வச்சுதான் நேவில டெவலப் பண்ணிருக்காங்க. அதனால எஸ்கேப் ஆறதெல்லாம் அவ்வளவு ஈஸி இல்ல. சரி, இதுக்கப்புறம் லூஃபிய ஓடி போயெல்லாம் பிடிக்கிறது ரொம்பவே கஷ்டம். அப்படி போனான்னா அதுக்கு முன்னாடி அவன் எஸ்கேப் ஆயிருவான். அதனால அவனோட பிலோவர் பைக்கை எடுத்துட்டு வர சொல்லுவான். அதே நேரம் இங்க உசோப்பு நமியும் விழுந்தடிச்சு ஓடி வருவாங்க. ஏன்னா இன்னும் கொஞ்சம் லேட் பண்ணாங்கன்னா போதும், அவங்க கப்பலே அவ்வளவுதான் காலி. நேவி ஆளுங்க வேற ஆல்ரெடி போயிட்டாங்க. இப்பவே டவுட் கப்பல் இருக்கா இல்லையான்னு. சோ அதனால முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா போகணும்னு சொல்லி அடிச்சு புடிச்சு நிக்காம ஓடுவாங்க. சோ இப்படி அவங்க வேகமா வந்துட்டு இருப்பாங்க. அங்க அந்த மோஜி என்ன பண்ணுவான், தீய கொளுத்திட்டு இருப்பான். எல்லாம் நம்ம லூஃபியோட கப்பலை எரிக்கதான். பட் மழை பெஞ்சிட்டு இருக்கே, எப்படி கொளுத்துனா தீ பிடிக்கும்? அட்லீஸ்ட் மறைச்சு வச்சாச்சு கொளுத்தணும். அவன் அப்படியே மலையில வச்சு கொளுத்திட்டு இருக்கான். நெருப்பு வந்தா கூட டப்புன்னு அணைஞ்சிரும். சோ இப்படியே ஏகப்பட்ட தீ குச்சியை வேஸ்ட் பண்ணிட்டே இருப்பான். அந்த முட்டாப்பலுக்கு இந்த மேட்டராச்சும் தெரிய வேண்டாம். கொளுத்தும் போதே தீ பிடிக்கலன்னா கொளுத்தி முடிச்சு இந்த தீயில வச்சா மட்டும் அப்படியே திபு திபுனா எரிஞ்சிற போது பாவம் அந்த ரிச்சிக்கு பயங்கரமான பசி. இவனுங்க மட்டும் நல்லா தின்னுட்டு அதை கண்டுக்காம விட்டானுங்க. மோஜி நான் வாங்கி தர்றேன், கொஞ்சம் சைலண்டா இருங்கிற மாதிரி சொல்லுவான். அந்த டைம் திடீர்னு என்னடா பண்றீங்கன்னு ஒரு சவுண்டு. யாரான்னு பார்த்தா நம்மளுக்கு தான். வந்துட்டீங்களா, உங்களை காலி பண்ணாம விட மாட்டோம்னு ஃபர்ஸ்ட் அவன் எப்பவும் போல ரிச்சி அனுப்பி விடுவான். உசோப்பெல்லாம் பார்த்துட்டு மிரண்டு போய் இதை எப்படியாச்சும் காலி பண்ணியே ஆகணும்னு ஃப்ரெஷ்ஷா அட்டாக்க ஸ்டார்ட் பண்ணுவோன்னு முட்டையை வச்சு இழுப்பானா. அதுவும் ஏதோ பயங்கரமான அட்டாக் எல்லாம் சொல்லி அடிப்பான். ஏன்னா அது சாதா முட்டை இல்லையாமா. நமிக்கெல்லாம் ரொம்ப ஆர்வம், ஆஹா புதுசு புதுசா யூஸ் பண்றானேன்னு. ஆனா அந்த முட்டை கீழே போய் விழுந்து உடஞ்சிருமா. பார்த்தா நார்மல் முட்டை. அடா பாவி, இதுக்காடா இவ்வளவு பில்டப் பண்ணனு கேட்டா ஸ்லிப் ஆயிருச்சுமா. அந்த ரிச்சி பயங்கரமா ஓடி வந்துச்சு இல்ல, பாவம் அதுக்கு வேற சாப்பாடு போடாம வச்சிருக்கான். நம்ம உசோப்பு வேற முட்டையை உடச்சிட்டானா அதை போய் நக்கிக்கிட்டு அப்படியே நின்னுக்கும். மோஜி பச்சை பச்சா திட்டுவான், அடா முட்டை அப்ப ரிச்சி இப்படி கவுத்துட்டியேன்னு. சரி சீக்கிரமா போலான்னு ஷிப்பு கிட்ட போனா இவன் பேசியே கொண்டு வான் போல. நான் தான் மோஜி, பகி த கிளவுன் பைரட்டோட வைஸ் கேப்டன், என்ன தாண்டி ஒரு ஸ்டெப் உங்களால கப்பல்ல எடுத்து வைக்க முடியாதுன்னு சொல்லி அவன் டான்ஸ் ஆடிட்டு இருக்கும் போதே டப்புன்னு யாரோ பின்னாடி இருந்து சுடுவாங்க. யாருன்னு பார்த்தா மெரைன் ஆளுங்க. அவ்வளவுதான், நம்ம ஆளுங்க பார்த்துட்டு பயந்துருவாங்க, ஐயோ வந்துட்டாங்களேன்னு. இதுல வேற சுடுறதுக்கு எய்ம் பண்ணி கரெக்டா நிப்பானுங்களா, அப்படியே மிரண்டு போய் பார்த்துட்டு இருப்பாங்க, ஆஹா மாட்டிண்டமே மாட்டிண்டமேன்னு. அதுக்கப்புறம் எய்ம் பண்ணி கண்டமேனிக்கு சுடுவானுங்க. மோஜி அப்படிக்கா இப்படிக்கான்னு நல்லா வளைஞ்சு வளைஞ்சு எஸ்கேப் ஆவான். இதுல வேற கேப்டனோட யூனிட்டை கான்டாக்ட் பண்ணுங்க, அப்பதான் இவங்களை பிடிக்க முடியும்னு ஆளுகளை வேற கூப்பிட்டு வர சொல்லிடுவானுங்க. சோ இப்ப நம்ம ஆளுகளுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அதே நேரம் இங்க ஒரு காமெடி என்னன்னா, லூஃபியும் சஞ்சி கண்டமேனிக்கு ஓடி வந்துட்டு இருக்கானுங்க. கடல் எந்த பக்கம் இருக்குன்னே தெரியல, மழை பெஞ்சிட்டு இருக்கான், அதனால தெரியலையாமா. பின்னால பார்த்தா ஒரு பெரிய மெரைன் பட்டாளமே வரட்டிட்டு வரும். சோரோ இறங்கி அடிச்சு தெரிய விட்டு வந்துடலாமா. ஆனா அதுக்குதான் டைமே இல்லையே. சட்டு புட்டு எஸ்கேப் ஆலான்ட்டு விழுந்தடிச்சு ஓடனா வழியில அந்த டஷிகி புள்ள வந்து நிப்பா. அவ வந்து பயங்கரமா போஸ்ட் கொடுத்துட்டு, நீ தான் பைரட் ஹண்டர் ஜோரோன்னு எனக்கு தெரியாம போச்சு, நீயே என்கிட்ட பொய் சொல்லிட்டேங்கிற மாதிரி சொல்லுவா. ஏன்னா நம்மள்ட்ட அவ ஜோரோ பத்தி பேசும்போது அவன் எதுவுமே பெருசா ரியாக்ட் பண்ணல. ஏன் இப்படி பண்ணேன்னு கத்துவாளா. சஞ்சி தான் லேடிஸ்க்கு ஒண்ணுன்னா நின்னு பேசுவானே, ஏன்டா அந்த மாதிரி பண்ண, ஜோரோ பண்ணிப்பா இல்லன்னு அவன் கிளி கிளின்னு இழிப்பான். ஏன்டா அவன் என் பேரை கேட்கவே இல்ல, கேட்டிருந்தா சொல்லியிருப்பேன், ஆனா நான் எதுவும் பொய் சொல்லியங்கிற மாதிரி சொல்லுவான். ஆனா டஷிகிக்கு இந்த மாதிரி பைரட்ஸுங்க எல்லாம் பெரிய பெரிய ஸ்வாடை யூஸ் பண்றது சுத்தமா பிடிக்காது. அதனால அந்த லெஜெண்டரி ஸ்வாடெல்லாம் வச்சுக்க உனக்கு தகுதியே இல்ல, அந்த வடோ இச்சிமாஞ்சி ஸ்வாடை நான் கலெக்ட் பண்ணிக்க போறேன்னு சொல்லி சும்மா வெறியோட சண்டைக்கு வருவா. நம்ம பைய கெத்தா முடிஞ்சா எடுத்துக்காம்பான். ஒன்னே ரெண்டு வாரத்துக்குள்ளேயே சண்டை மாறி மாறி போசெல்லாம் பயங்கரமா உடுப்பாங்க. இங்க சஞ்சி கத்திட்டு இருப்பான், ஒரு லேடி கிட்ட இப்படி சண்டை கட்டுறியே நோக்கு வெக்கமா இல்லன்னு. அட ஏன்டா லூசு மாதிரி குறுக்க பேசிட்டு இருக்கீங்க, இது எங்க பஞ்சாயத்து, உள்ளுக்குள்ள வராதீங்கன்னு ரெண்டு பேருமே சொல்லுவாங்க. அவனும் அதான் சொல்லுவான், அதான் சொல்லிட்டால நீங்க ரெண்டு பேரும் போங்க, நான் பின்னாடியே வரேன், நான் வேணா சந்தோஷம்னு லூஃபி அடிச்சு புரண்டு ஓடுவான். சஞ்சி மிரட்டிட்டே போவான். அவளுக்கு மட்டும் ஏதாச்சும் ஆச்சு உன்னை கருவாடுக்கு பதிலா யூஸ் பண்ணி பொரிச்சிருவேன்பா. என்ன ஒரு நல்ல எண்ணம். அதுக்கப்புறம் இந்த டஷிகி புலி ஜோரோ கிட்ட எவ்வளவோ சண்டை போட ட்ரை பண்ணுவான். ஆனா அவனோட ஸ்ட்ரென்த்தை பத்தி சொல்லவா வேணும். அசால்ட்டா ரெண்டே அட்டாக்ல அவ ஸ்வாட தெறிக்க விட்டுருவான். அது மட்டும் இல்லாம கத்தி முனையில லாக் பண்ணிடுவானா, அவளே அப்படியே பீதி ஆயிருவா. அது மட்டும் இல்லாம இந்த ஸ்வாடெல்லாம் உங்ககிட்ட கொடுக்க முடியாது, ஏன்னா அந்த தகுதி உனக்கு இல்லன்னு சொல்லிட்டு அவன் பாட்டு கிளம்புவானா. மெரைன் ஆளுகளால நம்பவே முடியல அவங்க மேஜர் டஷிகி தோத்து போயிட்டான்னு. ஏன்னா கத்தி சண்டையெல்லாம் வேற லெவல்ல போடுவா. அவளே தோத்து போயிட்டானா அப்ப எந்த அளவுக்கு ஜோரோ பவர்ஃபுல். சரி நான் கிளம்புறேன் பை பைன்ட்டு அவன் பாட்டுக்கு போவான். அவ காண்டாயி கத்துவா, சண்டையில நான் தோத்துட்டேன் அப்படின்னா நீ என்னைய கொன்றுக்கணும்ல, ஏன் கொல்லல, நான் ஒரு பொண்ணுங்கிறதுனாலயா? உண்மையை சொல்லுனவன அவனுக்கு செம்மையா ஷாக் ஆகும். ஏன்னா குயினாவும் சின்ன வயசுல இதே மாதிரி தான் சொல்லியிருப்பா, ஒரு பொண்ணுங்கிறதுனாலே என்னால பெஸ்ட் ஸ்வாட்ஸ்மேனாலாம் ஆக முடியாதுன்னு. இங்க இவ கத்துவா, என்னதான் பொண்ணுங்களை விட ஆம்பளைங்க ஸ்ட்ரென்த்தா இருந்தாலும் சண்டைன்னு வரும்போது நியாயமா இருக்கணும்ல, ஒரு பையனா இருக்க உனக்கு எங்க தெரியும் ஒரு பொண்ணோட ஃபீலிங், உன்னோட கருணை எல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படி இப்படின்னு கத்துவாளா. சோரோக்கு கொலை வெறி ஆயிரும். உடனே மடமட மடமடன்னு அவன் மனசுல இருக்க எல்லாத்தையும் சொல்லி கத்துவான். அதான் இவளை பார்த்தா அவன் சின்ன வயசு ஃப்ரெண்ட பார்த்த மாதிரியே இருக்குல்ல, அவ ரொம்ப நாளைக்கு முன்னாடியே செத்து போயிட்டா, ஆனா அவ பேசுறதும் நீ பேசுறதும் ஒரே மாதிரி இருக்கு, நீ அவளை இமிடேட் பண்ணி காப்பி கேட் மாதிரி நடந்துக்கிற, இப்படி எல்லாம் பண்ணாதன்னு சொல்லி தொண்டைகளையே கத்துவான். அவளும் சேர்ந்து கத்துவா. இப்படியே மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இங்க லூஃபி அடிச்சு புரண்டு ஓடி வந்தால ஒரு வழியா ஹார்பரை பார்த்துட்டான். அப்பாடா எஸ்கேப் ஆயிடலான்ட்டு பார்த்தா வழியில அந்த கேப்டன் ஸ்மோக்கர் நின்னுட்டு இருப்பான். அவ்வளவுதான், அவனை பார்த்தோன்னே பீதி ஆயிரும். அவன் தெளிவா சொல்லிடுவான், என்னைய தோக்கடிக்காம உன்னை நான் கிராண்ட் லைனுக்கு விடவே மாட்டேன், நான் தான் முன்னாடியே சொன்னல மறந்துட்டியான்னு கேட்பான். அட ஆமா இல்லன்னு நம்ம பையலும் சிரிச்சுக்கிட்டே கேட்பான். அப்புறம் லூஃபி சஞ்சய் கிட்ட நீ போ நான் இவனை பாத்துக்கிறேன்பான். இல்ல வேற ஓப்பனா சொல்லுவான், சொல்ல முடியாது இது உன்னோட முடிவா கூட இருக்கலாங்கிற மாதிரி. பட் ஆனாலுமே நம்ம பையன் சும்மா கெத்தா இழிச்சுக்கிட்டே நீ கேறாதோட நம்ம உசோப்பிய நமியும் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேருமே அந்த மெரைன் ஆளுக சுட சுட அந்த அட்டாக்ல எல்லாம் கஷ்டப்பட்டு எஸ்கேப் ஆகி அடிச்சு புடிச்சு கப்பல்ல ஒரு ஜம்ப். சோ சேஃப்டியா கப்பலுக்கு போய் சேர்ந்தாச்சு. அந்த மோகியும் ரிச்சி இருந்தா செம காமெடி. கையை தூக்கிட்டு நாங்க சரண்டர்னு அங்கேயே நின்றுவாங்க. இப்ப இவங்க கப்பல்ல ஏறிட்டாங்கல்ல, இனி தடுத்தாகணுமே, அதனால மெரைன் ஆளுங்க கெனானை யூஸ் பண்ணி சுடுங்க, இல்லைன்னா தப்பிச்சிருவாங்கன்னு ஆர்டர் போட்ட உடனே கண்டபடி கெனான் பால்ஸ் வச்சு சுடுவாங்க. கப்பலுக்கு பின்னாடி போய் விழும், முன்னாடி போய் விழும், கப்பல்ல மட்டும் போய் விழாது. பட் இருந்தாலுமே கடல்ல வந்து கெனான் விழும்போது அந்த அலை அடிக்கும்ல, அதுல நம்ம ஆளுங்க எல்லாம் முன்ன பின்னு சதறி அடிச்சு விழுவாங்க. இப்படியே இவங்க அடி வாங்கிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பா கப்பல் கவுந்து போகும், இல்லைன்னா கெனான் பட்டு நொறுங்கி போகும். சோ எப்படியாச்சும் இங்க இருந்து தப்பிச்சே ஆகணும். அதனால நமி என்ன பண்ணுவா, கப்பலை எடுத்தே ஆகணும்னு கடலுக்குள்ள போட்டிருந்த நங்கூரத்தை வெளியே எடுப்பான். உசோப்பு கத்துவான், நம்ம இப்ப அவசரப்பட்டு கப்பலை எடுத்துட்டோம்னா லூஃபியும் மத்தவங்களும் அங்க மாட்டிக்குவாங்களேன்னு. பட் அவங்களுக்காண்டி இவங்க இங்கேயே இருந்தாங்கன்னா கப்பலையும் காப்பாத்த முடியாது, இவங்களையும் காப்பாத்த முடியாது. சோ அடிச்சு புடிச்சு எஸ்கேப் ஆகி போயிட்டே இருப்பாங்களா. சரி இப்ப அவங்களை எப்படி காப்பாத்துறதுன்னு கேட்டா அதுக்கு வேற ஏதாச்சும் வழி யோசிப்போம், இப்போதைக்கு இந்த மெரைன் ஆளுகிட்ட இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு என்ன பண்ணுமோ அதை மட்டும் பண்ணுவோங்கிற மாதிரி சொல்லுவா. மெரைன் ஆளுகெல்லாம் கத்திட்டு இருப்பாங்க இவங்களை விடவே கூடாதுன்னு. அப்போன்னு பார்த்து சஞ்சி கத்திக்கிட்டே வருவா, நான் வந்துட்டேன் மீனா வந்துட்டேன்னு. சரி லூஃபியும் ஜோரோவும் எங்கன்னு விசாரிச்சா அந்த லூசு பையில காப்பாத்திக்கலாம், ஒன்னும் பஞ்சாயத்து இல்லன்ட்டு குடு குடு குடுன்னு ஓடி வருவான். அவனுக்கு பின்னாடியே மெரைன் ஆளுகளும் பிச்சுக்கிட்டு வருவானுங்க. உடனே பதறி போய் சஞ்சு கிட்ட சொன்ன உடனே அவன் அவன் ஸ்டைல காலை வச்சு சும்மா அவங்க எல்லாத்தையும் வெளு வெளுன்னு வெளுத்தெடுப்பான். ஆனா அங்கேயும் பஞ்சாயத்து என்னன்னா இவன் அடிக்கடிக்க வந்துகிட்டே இருக்கானுங்க. சோ உசோப் என்ன சொல்லுவான், கப்பால பக்கத்துல கொண்டு போ, நான் மெரைன் ஆளு எல்லாத்தையுமே சமாளிக்கிறேன்பா. அலை ரொம்ப அதிகமா இருக்கு, மழை பயங்கரமா பெஞ்சிட்டு இருக்கு, இதுல அவனுங்க வேற அட்டாக் பண்றானுங்க. இந்த நிலைமையில அதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொன்னா உசோப்பு கேட்காம அவன் பாட்டுக்கு தண்ணியில குதிச்சு சஞ்சிக்கு காட்டுத்தனமா ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிருவான். சோ இப்படி இவங்க பயங்கரமா இங்க சண்டை போட்டுட்டு இருப்பாங்களா. அதே நேரம் அங்க டவுனுக்குள்ள ஸ்மோக்கருக்கும் லூஃபிக்கும் சண்டை ஸ்டார்ட் ஆக போகுது இல்ல. மழை வேற காட்டுத்தனமா பெஞ்சிட்டு இருக்கா. ரெண்டு பேருமே பயங்கரமா வேற லெவல்ல போஸ்ட் கொடுத்து நிப்பானுங்க. லூஃபி தெளிவா சொல்லிடுவான், உன்னை பொளந்து கட்டிட்டு தான்டா நான் கிராண்ட் லைனுக்கே போவேன்னு. ஏன்னா நம்ம பையன் தான் கிங் ஆஃப் the pirate ஆச்சே. உடனே ஸ்மோக்கருக்கு கொலை காண்டாயி என்கிட்ட வந்து கிறுக்குத்தனமா லூசுத்தனமா மென்டல் தனமா பேசிட்டு இருக்கேன்னு அவன் ஸ்மோக் பவரை யூஸ் பண்ணி லூஃபியா அலேக்கா லாக் பண்ணுவான். புகையாச்சா நம்ம பயலால மூவ் பண்ண முடியல. அதுக்கப்புறம் தான் அவன் சொல்லுவான், நான் ப்ளூம் ப்ளூம் டெவில் ஃப்ரூட்டை சாப்பிட்டிருக்கேன், என் பாடி மொத்தத்தையுமே என்னால ஸ்மோக்கா மாத்த முடியும்னு சொல்லுவானா. உடனே லூஃபிக்கு தூக்கி வாரி போடும், அடடா இப்படி ஒரு பவர் இருக்கான்னு. அப்புறம் என்ன லூஃபியை தூக்கி தூக்கி அடிப்பான். நம்மால அப்படியே முக்கு முக்குன்னு முக்கி எந்திரிப்பானா. என்னப்பா ஒரே அடியில காலி ஆயிட்ட, அவ்வளவுதானா நீனு கேட்ட உடனே இப்ப பாடுறா என் கும்மா குத்துன்னு சொல்லி சும்மா சக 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 சகன்னு கண்ட மேனி ஊத்துவான். அவன் அடிக்கிற ஃபோர்ஸுக்கு கொஞ்சம் கொஞ்சமா ஸ்மோக்கர் பின்னாடி மூவ் ஆவானே தவிர வேற அவனை ஒண்ணுமே பண்ண முடியல. இதுல ஒரு டைம் அவன் அட்டாக் பண்ணும்போது கையை அவன் மூஞ்சுக்குள்ள போயிட்டு வரும். அப்புறம் என்ன கொய்யால செத்தடான்னு அவன் ஸ்மோக் பவரை வச்சு செவுத்தோட ஒரே அடி. இந்த கேப்பை யூஸ் பண்ணி நம்மால அந்த புகைக்குள்ளேயே கையை விட்டு ஸ்ட்ரைட்டா அவன் வயித்துல ஒரு குத்து ஊத்துவான். அப்பாடா நல்லா நச்சுன்னு ஒரு அடி விழுந்துச்சுன்னு பார்த்தா அந்த கையுமே அவன் வயித்துக்குள்ள பூந்து வந்துரும். இவன் என்ன மனுஷன் தானா, பேப்பைய மாதிரி புகையா கிளம்புறானேன்னு முழிப்பானா. அப்பவே ஸ்மோக்கர் தெளிவா சொல்லிடுவான், இப்ப புரியுதா உனக்கு, கண்டிப்பா நான் இருக்கிற வரைக்கும் உன்னைய கிராண்ட் லைன் போக விட மாட்டேன்னு சொல்லி அப்படியே நம்மால தலையோட புடிச்சு தரையோட ஒரே அடி மொக்கிட்டு இருப்பான். முப்பது மில்லியன் பவுண்டி தானே நான் கலெக்ட் பண்ணிக்கிறேன், என்ன உன்னால ஒண்ணும் பண்ண முடியலையா, டெவில் ஃப்ரூட்டோட பவர்லாம் முடிஞ்சு போச்சு போல முக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கும் போது திடீர்னு ஸ்மோக்கரை வேற யாரோ கத்திய வச்சு அட்டாக் பண்ணுவாங்க. யாரா அதுன்னு பார்த்தா அந்த முக்காடு போட்ட மூதேவி. அவனை பார்த்துட்டு கவர்மெண்ட்டுக்கு உன்னோட தலை வேணும்னு சொல்லுவானா. இந்த உலகமே எங்க பதிலுக்கு தான் காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லி ஏதோ ஒண்ணு பண்ணுவானா, என்ன பண்ணான்னு தெரியல. டப்புன்னு அந்த மொத்த லாக்டவுன்லயுமே பெரிய சூறாவளி ஒண்ணு உருவாகி அத்தனை பேர்த்தையுமே கண்டபடி தூக்கி சொல்லிட்டு அடிக்கும். எல்லாம் அப்படியே தெரிச்சிருவாங்க. அட அங்க மட்டும் போனா பரவாயில்லையே, அந்த சூறாவளியால கப்பல்ல மாட்டிட்டு இருக்க நமியே பறந்துருவா போல. அது ஏதோ பச்சை கலர்ல அடிக்கும். சோ இப்படியே ஊரு ஃபுல்லா காட்டுத்தனமா அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே நார்மல் ஆயிரும். பார்த்தா மொத்த ஊருமே கந்தரகோலமாயி போய் கிடக்கும். ஆனா மழை மட்டும் நின்ன பாடு இல்ல. சரி ரைட்டு, இப்ப ஜோரோ ரெடியா இருக்கான், லூஃபியும் ரெடியா இருக்கான். அடிச்ச காத்துக்கு உசோப்பும் தெரிச்சு அடிச்சு வந்துட்டான் போல. சஞ்சி அவனுக்கு கூட தான் இருக்கான். இப்போதைக்கு கப்பல்ல நமி மட்டும் தான் இருக்கா. அவ கத்திட்டே இருப்பா லூஃபி லூஃபி லூஃபின்னு. இப்ப இவனுக்கு இந்த கேப்பை யூஸ் பண்ணி எஸ்கேப் ஆனாதான் எந்த பஞ்சாயத்து இல்லாம எஸ்கேப் ஆக முடியும். அதனால வா போலான்னு சொல்லி எல்லாம் ஒரு டைரக்ஷன்ல போனா நம்ம லூஃபி மட்டும் இன்னொரு டைரக்ஷன்ல ஓடுவான். என்னடா இவனுக்கு பைத்தியம் ஆயிருச்சான்னு சொல்லி பார்த்தா கம் கம்னு சொல்லிட்டு அங்க இருக்க கம்பியை புடிச்சிட்டு அப்படியே சொயின்னு பின்னாடி போவான். அப்பவே தெரிஞ்சு போச்சு இவனுக்கு இவன் தெறிக்க விட போறான்னு. அதனாலேயே ஓடுங்கடா ஓடுங்கடான்னு அடிச்சு புரண்டு ஓடுவானுங்க. அவன் பாஞ்சு வந்த வேகத்துல ஒரே அடி அப்படியே பிளைங்லயே போய் கப்பல்ல இடிச்சு விழுவானுங்க. சோ ஒரு வழியா எல்லாம் கப்பலுக்கு வந்து சேர்ந்தாச்சு. எந்த ஒரு பஞ்சாயத்தும் இல்ல. நமிக்கெல்லாம் செம ஹாப்பி. ஸ்மோக்கரே பார்த்துட்டு பதறுவான், எப்படி இப்படி ஒரு காத்தடிச்சுன்னு. அவன் வந்தான், வந்த நாளே சும்மா லைட்னிங் மாதிரி டப்புன்னு காணாம போயிட்டான். இந்த நாள தான் இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கோல்டு ரோஜரா போட்டு தள்ளாங்க. ஆனா அதே இடத்துல அதே மாதிரி இப்ப நம்ம லூஃபி வந்து உட்கார்ந்துகிட்டு கிங் ஆஃப் the பைரட்ஸா மாறுவேன்னு சொன்னால அதுவும் அத்தனை பேர்த்துக்கு முன்னாடி. அதுதான் அவனுக்கு செம ஷாக்கு. அப்படியே கட் பண்ணி இந்த முக்காடு போட்ட மூதேவியை காட்டுறாங்க. இவன் பேரு டிராகனு. இதுதான் உங்க டெசிஷன்னா அதே மாதிரி நடக்கட்டும்னு வேற சொல்லுவான். கீழே இருக்க மெரைனால எல்லாம் ஏன்டா அவனுக்கு ஹெல்ப் பண்ணான்னு கேட்பாங்க. நீங்க இருக்கடா அவன் குறுக்கால போய் விழுந்துட்டு இருக்கீங்க, அவனை தடுக்க உங்களுக்கு என்ன ரீசன் இருக்குன்னு கேட்பான். ஏதோ பொடிய தூவி பேசுறான், ஆனா என்ன பேசுறான்னு ஒண்ணும் புரியல. ஆனா இந்த ஸ்மோக்கர் விடுற மாதிரி இல்ல. என்ன ஆனாலும் சரி அவன் அந்த கிராண்ட் லைனுக்கு விடவே கூடாதுன்னு அவனை ஃபாலோ பண்ண கப்பலை ரெடி பண்ணுங்கடா, நம்மளும் கிராண்ட் லைனுக்குள்ள என்ட்ராக போறோம் பானா. அங்க இருந்த அத்தனை பேர்த்துக்குமே தூக்கி வாரி போடும். ஐயோ கேப்டன் என்ன இப்படி சொல்றீங்க, அப்புறம் இந்த ஐலாண்டை யாரு பாத்துக்குவா, நம்ம தான் பாத்துக்கணும், மேலதிகாரிகளுக்கு பதில் சொல்லுமே அப்படி இப்படின்னு பயங்கரமா சமாளிப்பானுங்க. நான் உங்ககிட்ட எவ்வளவு டைம் சொல்லியிருக்கேன், எனக்கு ஆர்டர் நீங்க போடாதீங்க, எனக்கு தெரியும்டா என்ன பண்ணுன்னு, மூடிட்டு வாங்க என்ன உடனே டஷிக்கு நானும் உங்க கூட வருவேன்னு வெறி கொண்டு நிப்பா. ஏன்னா அவளுக்கு ஜோரோவா பழி வாங்கணும். அட கன்றாவியே, எவ்வளவு நல்ல மனுஷன் எப்படி விட்டுட்டு போனா, இவளே அவனை வழியக்க வேலை கூட்டு போய் போயிட்டான்னு அதுக்கு காண்டாயி, அதுக்கப்புறம் இவன் தான் ஜோரோன்னு சொல்லலைன்னா அதுக்கும் காண்டாயி, நான் ஒரு பொண்ணுன்னு கொல்லாம போறானேன்னு அதுக்கும் காண்டாயி, சும்மா இருக்கவன் மேல பர்சனல் வெஞ்சன்ஸ வச்சு அவனை போட்டு தள்ளி அந்த கத்திய புடுங்காம விட மாட்டேன்னு ஒத்த கால்ல நிக்கிறா. அவங்க மட்டும் தப்பிச்சா பரவாயில்லையே, இங்க பக்கியும் அவன் கப்பல் எடுத்துட்டு அடிச்சு புடிச்சு எஸ்கேப் ஆயிருவான். தப்பிச்சு வந்த மேட்டரை பக்கி சமாளிக்கணும்ல, ஏதோ நான் கரெக்டா இருந்த உடனே எல்லாத்தையும் காப்பாத்தி கூப்பிட்டு வந்துட்டேன், இல்லன்னா தண்டனக்காதாம்பா. சரி இப்ப அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்னு கேட்டா கிராண்ட் லைனுக்கு போறோம்பா, எல்லாத்துக்கும் தூக்கி வாரி போடும். ஏன் போறான்னு கேட்டா லூஃபியா பழிவாங்க. சோ அதுக்கு அந்த கிராண்ட் லைனா இல்ல நானானு ஒரு கை பாத்துறேன்னு வேற பில்டப். இங்க இவங்களுக்கு செம ஹாப்பி, ஏன்னா இவங்க ஆல்மோஸ்ட் பக்கத்துல வந்தாச்சு. என்னன்னா அங்க ஒரு லைட் ஹவுஸ் இருக்கும், அந்த லைட்டை தாண்டி போனாலே கிராண்ட் லைன். சொல்ல போனா அதை தான் கைடிங் லைட்டும்பாங்க. உடனே லூஃபிக்கெல்லாம் செம ஹாப்பி. ஆனா உசோப்புக்கெல்லாம் நடுங்கும், ஏன்னா பயங்கரமா கடல் அலை புயல் மழைன்னு பெஞ்சிட்டு இருக்கு. இதுல எப்படி போறதுன்னு அவனுக்கு தான் பீதி. ஆனா மத்தவங்க எல்லாம் நாங்க ரெடின்னு கெத்தா சொல்லுவானுங்க. இவங்க ஆசைப்பட்ட எல்லாமே இப்ப நிறைவேற போகுது இல்ல, அதனால இத கண்டிப்பா நம்ம செலிப்ரேட் பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி டிஸ்கஷன். சஞ்சய்க்கு எப்படியாச்சும் அந்த ஆல் ப்ளூ சீயை கண்டுபிடிச்சாகணும், நம்ம பயலுக்கு கிங் ஆஃப் the pirate ஆகணும், ஜோரோக்கு உலகத்திலேயே பெஸ்ட் அண்ட் கிரேட் ஸ்வாட்ஸ்மேனா மாறணும், நமிக்கு இந்த உலகத்தையே மேப்பா வரையணும். அடுத்து உசோப்பு, ஐயோ நான் மட்டும் தான் இருக்கனா, எனக்கு இந்த கடல்லையே பிரேவான வாரியரா மாறணும் அப்படின்ட்டு எல்லாம் ரவுண்ட் அப் பண்ணி அங்க இருக்க பேரல்ல காலை வச்சு கிராண்ட் லைனுக்கு போக போறோம்னு ஒன்னா சந்தோஷமா சொல்லுவாங்க. நம்ம ஆளுங்க கப்பலும் அப்படியே பொறுமையா அந்த லைட் ஹவுஸை தாண்டி போறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.